எப்படி சொல்கிறேன், எதை வைத்து சொல்கிறேன், வாருங்கள் சென்று பார்ப்போம். So first, reward centers of the brain. என்னது இது reward centers of the brain? கொஞ்சம் விளக்குனா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு மனுஷனை வந்து நம்ம புகழ்ந்து, சார் நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா பேசுறீங்க, நீங்கள் ரொம்ப அறிவுன்னு சொன்னால் அவருக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதே சமயத்தில் என்ன சார் நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸு சரியாகவே இல்லையே சார் போட்டு வரலன்னா அவருக்கு ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்கும். என்னன்னா ரிவார்ட் சென்டர், பனிஷ்மெண்ட் சென்டர்னு பிரெயினில் ரெண்டு ஏரியா இருக்குது. ரிவார்ட் சென்டர் ஸ்டிமுலேட் பண்ண பண்ண நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த பனிஷ்மெண்ட் சென்டர் ஸ்டிமுலேட் பண்ண நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க. இது வந்து ரொம்ப சமீபமாக ஒரு 40 இல்லை 30 வருடங்களாக தான் இந்த மாதிரி ஒரு சென்டர் பிரெயினில் இருக்குன்னே தெரியும். இதை பற்றி வள்ளுவர் அன்றே சொன்னான். எப்படி சொன்னான்? ஈன்ற பொழுதின்பம் பிரிதவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ரொம்ப தெளிவான ஒரு குறள். இதில் டிரான்ஸ்லேஷன் வந்து மு கருணாநிதி சார் அவர் பண்ணியிருக்காரு, வரதராசனார் சார் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு டிரான்ஸ்லேஷனை எடுத்து வச்சு இதனோடு இதுல என்ன சயின்ஸ், இதுல என்ன ஒரு பிசியலாஜிக்கல் பேக்ரவுண்ட், இதுல என்ன நியூராலஜி இருக்குன்னு பார்த்த பொழுது நன்றாக பாருங்கள். நல்ல மகனை பெற்றெடுத்தவள் என்று ஊரார் பாராட்டும் பொழுது அவனை பெற்றெடுத்து அடைந்த மகிழ்ச்சியை விட அதிக மகிழ்ச்சியை அந்த தாய் அடைவாள்னு சொல்றாங்க. நான் அந்த ஆரஞ்சில் வச்சிருக்கிறத மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. தன் மகனை நற்பண்புகள் நிறைந்தவன் என்று சொல்லும்போது மகிழ்ச்சியை விட பெரிது. ஸோ என்ன சொல்றாருன்னா, ரெண்டு சைக்கலாஜிக்கல் ஸ்டேட்டை திருவள்ளுவர் கம்பேர் பண்றாரு. ரெண்டு ஸ்டேட், ஒரு ஸ்டேட்டு ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தவுடன் என்ன சைக்கலாஜிக்கல் ஸ்டேட் இருக்கும் அதை ஃபோக்கஸ் பண்றாரு. ரெண்டாவதா ஒரு மனுஷன் பிறந்து வளர்ந்து அந்த பையன் ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் நல்ல ஒரு வயசு அடைந்த பிறகு இப்போ அவனுடைய சைக்கலாஜிக்கல் ஸ்டேட் எப்படி இருக்கும்னு பாக்குறாங்க. ஸோ ரெண்டு விஷயத்தை திருவள்ளுவர் கம்பேர் பண்றாரு. பிறந்தவுடன், குழந்தை பிறந்தவுடன் தாயின் மனநிலை, குழந்தை வளர்ந்து பல வருடங்களுக்கு பிறகு உள்ள மனநிலை. இவர் இந்த ரெண்டு ஸ்டேட்டையும் ஏன் கம்பேர் பண்றாருன்னு நான் ஆராய்ந்த பொழுது ரெண்டு ஸ்டேட்லையும் ஒரே ஒரு நியூரலாஜிக்கல் லிங்க் இருக்கிறது. என்னது? அதாவது நான் இங்கிலீஷ்ல கதை தமிழ்ல சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து இமீடியட் போஸ்ட் பார்ட்டம் பீரியட், குழந்தை பிறந்தவுடன் உள்ள நிகழ்வு. இரண்டாவது when hearing praise about the genetic expansion. Genetic expansion என்றால் அவருடைய பிள்ளைகள் என்ற அர்த்தம். இப்பொழுது இந்த இரண்டையும் அவர் ஏன் சேர்த்தார் என்றால், இந்த இரண்டு நிலைகளிலும் ரிவார்ட் சென்டர் என்ற பிரெயினில் உள்ளது ஸ்டிமுலேட் ஆகிறது. அதாவது உங்களை புகழ்ந்து உங்களுடைய பிள்ளைகளை புகழ்ந்தால் உங்களுக்கு என்ன ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படுகிறதோ அதே வகையான மகிழ்ச்சி ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்தவுடன் அந்த குழந்தையின் அழுகுரலை கேட்டவுடன் ஏற்படுகிறது. ஏனென்றால் எவல்யூஷன் படி ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்தவுடன், குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தை அழுகின்ற சத்தத்தை கேட்கும் பொழுது, அது அந்த தாய் வந்து தன்னுடைய காதுகளில் கேட்கும் பொழுது endocannabinoid substances, opioid like substances, neural chemicals என்பவை மூளையில் சுரக்கின்றன. இந்த சுரக்கின்ற மூளைகளினால் இவை வந்து உடலில் உள்ள அனைத்து நிலைகளையும் மாற்றி அந்த ப்ளீடிங்கை வந்து ஸ்டாப் பண்ணுது, அந்த போஸ்ட் ஆபரேட்டிவ் பெயினை ஸ்டாப் பண்ணுது. குழந்தையுடைய மகிழ்ச்சியை கேட்கும் பொழுது அவளுடைய வலியெல்லாம் நீண்டி அவள் ஒரு வகையான எலேட்டட் யூஃபோரியா ஸ்டேஜ்ல போகின்றாள்.
Reward centre, pain, euphoria, இந்த லைன்ல இருந்து பார்க்கும்போது ரெண்டுலையும் ஒரே ஒரு லிங்க் இருக்கிறது நாம் உணர முடிகிறது. ஸோ ஓபியாய்ட்ஸ், இந்த ஓபியாய்ட்ஸ் மூளையில வந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய, அவர் தாய் மகிழ்கிறாள் என்று அவர் சொன்னார். மூளையிலேயே தன் மூளையை மகிழ்விக்கக்கூடிய சில கெமிக்கல்ஸ் உருவாகிறது என்பது 1970ல தான் சொன்னாங்க. அப்ப எப்படி அவர் 2000 வருஷம் முன்னாடி சொல்லியிருக்க முடியும்? So 2000 years before itself Thiruvalluvar மூளையில் சில கெமிக்கல் சுரக்கின்றன என்ற ஒரு உண்மையையும் மகிழ்ச்சியை அவை ஏற்படுத்துகின்றன என்ற உண்மையையும் இரண்டு சைக்கலாஜிக்கல் ஸ்டேட்ஸையும் கம்பேர் பண்ணியுள்ளார். இன்று நியூராலஜிஸ்ட் சொல்றதை அவர் 2000 வருஷம் முன்னாடி சர்வசாதாரணமாக சொல்லிட்டு பூமியில் புதைத்து வைத்து சென்று விட்டார். அந்த வார்த்தைகளின் அழகையே மட்டுமே நாம் பார்க்கிறோமே தவிர அதனுடைய நியூரலாஜிக்கல் பேசிஸை நாம் தோண்ட ஆரம்பித்தால் இந்த உலகம் தமிழ்நாட்டை நோக்கி, தமிழை நோக்கி, வள்ளுவனை நோக்கி கைகூப்பி நிற்கும். ஹெமட்டாலஜிக்கல் இன்சைட்ஸ். இப்போ நம்ம ரெண்டாவது பிளட்டுக்குள்ள போகலாம். அதாவது ஒரு இடத்துல வந்து பசலை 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 என்று வள்ளுவர் சொல்லிக்கொண்டே வருவார். என்ன இது பசலை என்றால், நான் நேரம் இல்லாதனால டைரக்டா டாபிக் போய்க்கிறேன். பசலை என்பது ஒரு மனிதன் அல்லது ஒரு பெண் மன வருத்தம் அடைந்து இல்லை வேறு காரணங்களாலோ இல்லை உணவு இல்லை என்ற காரணங்களாலோ சாப்பிடாமல் இருந்தால் அயன் டெஃபிஷியன்சின்னு விடுவோம். அந்த அயன் வச்சுதான் ரெட் பிளட் செல்ஸ் சிவப்பணுக்கள் உருவாகின்றன. அந்த அயன் இல்லாத பொழுது சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை குறையும் பொழுது, அதாவது அவை 120 நாட்களுக்கு சிவப்பணுக்கள் வாழும், 120 நாட்களுக்கு பிறகு அந்த சிவப்பணுக்கள் அழிய ஆரம்பிப்பதால் வெகு நாட்களாக ஒரு மனிதன் சரியான உணவை உட்கொள்ளாத பொழுது அவனுக்கு அயன் டெஃபிஷியன்சி அனீமியா வரும், அவனுடைய உடல் வெளிரி போகும். இதை தான், இந்த வெளிரி போகும் தன்மையை தான் பேலர் என்று சொல்வார்கள், பசலை என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இதை பற்றி என்னென்ன சொல்லுகிறார் என்றால், எங்களுக்கெல்லாம் டேவிட்சன் என்று ஒரு மெடிக்கல் புக் இருக்கு. அந்த புக்கை நாங்கள் திறந்து பார்த்தோம்னா இந்த அனீமியா ஏன் வருது, அனீமியாவை எப்படி கண்டுபிடிக்க முடியும், அனீமியாவை எப்படியெல்லாம் பிரசன்ட் பண்ணணும், அனீமியாவை எப்படி ட்ரீட் பண்ண முடியும்னு சொல்லி கொடுப்பாங்க. அதை படிச்சு நாங்கள் டாக்டராக இருக்கோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் அதே வரிசையில் திருக்குறளில் பதித்து வைத்துள்ளார். ஒவ்வொன்றாக பார்ப்போம். காஸ் பத்தி இருக்கு, அனீமியா ஏன் வந்ததுன்னு பத்தியும் சொல்றாரு, கிளினிக்கல் ஃபீச்சர்ஸ் சொல்றாரு, டுரேஷன் டு மேனிஃபெஸ்ட் சொல்றாரு, கிளினிக்கல் டயக்னோஸ்டிக் மெத்தடாலஜி சொல்றாரு. இவ்வளவு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட்டையும் சொல்லணும்னா அவர் எப்படி அதையும் சொல்றாரு. பார்ப்போம். ஸோ இது வந்து அவர் வந்து மெயினாக இந்த காதல் என்கிற உணர்வோடு தான் அவர் சொல்கிறார். பசலை என்பது காதலிக்கும் இரண்டு பேர் பிரியும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த ஒரு சைக்கலாஜிக்கல் ஸ்டேட்ல அவர் வராரு. Valluvar describes about the disease process rivaling any text book of medicine. முதலில் ஒன்றை பார்ப்போம். நயந்தையவர்க்கு கல்லாமை நேர்ந்தான் பசவன் பண்பியருக்கு உரைக்கோ பிற. அது என்னுடைய அர்த்தம் என்னன்னா, ஒப்புதல் அளித்து விட்டேன். நீங்கள் எல்லாம் தமிழில் ஆழமாக சென்றவர்கள், நாங்கள் மருத்துவத்தில் ஓரளவு ஆழத்தை பார்த்தவர்கள். அதனால் அந்த திருக்குறளை அப்படியே சொல்லக்கூடிய திறமை எனக்கு இல்லை. இருந்தாலும் வள்ளுவன் மீது நம்பிக்கை உள்ளது, அதனால் நீங்கள் அதை பார்த்துக் கொள்ளுங்கள். என்ன அந்த ஆரஞ்சானதை மட்டும் பார்க்கணும். அந்த பொண்ணு வந்து அந்த லவ்வர் வந்து தன்னை விட்டு போனதுக்கு அப்புறம் அவ சொல்றான், என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான், நான் தான் ஒப்புதல் அளித்தேன், இருந்தாலும் அந்த பிரிவு துன்பத்தால் பசலை ஏற்படுகிறது. தெளிவாக சொல்றான். என்னை விட்டுட்டு லவ்வர் போயிட்டாரு, அவரை பார்க்க முடியாதனால எனக்கு வந்து ஒரு சைக்கலாஜிக்கலாக நான் சாப்பிட்றது இல்லை. இதுதான் சைக்காலஜியில் அனோரெக்சியா நிர்வோசான்னு சொல்லுவாங்க. மன வருத்தத்தினால் சாப்பிடாம இருக்கிறது அனோரெக்சியா நிர்வோசா, அதை சொல்கிறார். அடுத்தது ஸோ காசை சொல்லிட்டாரா, ஏன் இந்த மாதிரி வந்துச்சுன்னு சொல்லிட்டாரா. அடுத்தது திருக்குறள் மென்ஷன்ஸ் that separated, இந்த இப்பொழுது இந்த மஞ்சளான வார்த்தைகளை கவனியுங்கள். செப்பரேட்டட் லவ்வர்ஸ் லேமன்ஸ், அதாவது வருத்தப்படுகிறாள், டெவலப்ஸ் ஸ்கின் சேஞ்சஸ், என்னன்னா எமோஷனலாக ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அதனால ஸ்டார்வேஷன் சரியாக சாப்பிடாதது, அதனால மால் நியூட்ரிஷன், அதனால நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி, அதனால அனீமியா, அதனால பசலை. சரி, இப்பொழுது வாருங்கள் காதலையின் நெற்றி. இப்போ நான் ஃபர்ஸ்ட் காசை சொல்லிட்டாரு, அவங்க பிரிஞ்சுட்டாங்க, இவங்க வருத்தப்படுறாங்க, இவங்க சாப்பிடல, இவங்களுக்கு அனீமியா வந்துருச்சு, காசு. இப்போ அதனுடைய டயக்னோஸ்டிக்கா எப்படி அதை கண்டுபிடிக்கிறது, அவர் அப்படியே லொக்கேட் பண்ணிட்டு வர்றார். டாக்டர் மாதிரியே வரார் வள்ளுவர், முதல் டாக்டரா இருப்பார் போல இருக்கு. அவர் சொல்றாரு காதலையின் நெற்றி, நெற்றியில் தெரிந்தது. அனீமியாவை நாங்கள் அப்படிதான் பார்க்குறோம் மெடிக்கல் காலேஜில், உங்க முகத்தை பார்த்து வெளியே போயிருக்கு, என்ன உங்களுக்கு அனீமியாவான்னு டாக்டர் சொல்றாரு. இதுதான் வள்ளுவர் சொல்றாரு, காதலையின் நெற்றி அந்த ஏரியாவை சொல்றாரு. இன்னொரு அதாவது கலைஞருடைய டிரான்ஸ்லேஷன்லையும் பார்க்கலாம், மூவாவுடைய டிரான்ஸ்லேஷன்லையும் பார்க்கலாம், அந்த நெற்றிங்கிறது தெளிவாக வருது. இதுல வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான லைன், இந்த வந்து ரொம்ப அஸ்டானிஷ் ஆயிட்டேன். இப்போ ஒரு பெண் வந்து சரியா சாப்பிடல, சாப்பிடாதனால அனீமியா வருது. இப்போ நீங்க திருப்பி கேட்கலாம், இது வந்து அந்த காதல் மயக்கத்துல அந்த ஒரு இந்த பசலை வந்து அப்படி வந்தது நீங்க எப்படி சார் சொல்றீங்கன்னு. அவ ஒரு பணக்கார பெண், அழகா போட்டிருக்காரு பாருங்க, கோல்டு பிராஸ்லெட்டட், அந்த தங்க வளையல் கலன்று விழுந்தது என்று. தங்க வளையல் கலன்று விழுறக்கூடிய அளவுக்கு பணக்காரனாக இருப்பவன் சாப்பிடாமல் இருப்பதென்றால் அது நிச்சயமாக மனதில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளமால தான் இருக்கும். ஏன்னா சாப்பாடு இல்லைன்றது சொல்ல பாவர்ட்டியை ரிமூவ் பண்ணிட்டாரு நிச்சயங்களா. ஒவ்வொன்றையும் பிரிச்சு பிரிச்சு மேஞ்சோம்னா தலைவர் எங்கேயோ நம்மளை கொண்டு போறார். அடுத்தது பைந்தோடி அணிந்த காதலியன், அதாவது அனரெக்சியா நெர்வோசா சொல்றாங்க. Gold bracelet is what testifies the deprivation of food is not due to poverty. The differential diagnosis points in favor of reduced appetite to anorexia nervosa. Okay, காதலியின் நெற்றியில் பசலை கொண்டு வந்து விட்டது. இப்போ நீங்க பயங்கரமான டாக்டரா நம்ம பார்க்கலாம், நெற்றியை தானே பார்க்க சொல்றாரு, நாங்க நெற்றியும் பார்க்க சொல்றோம். அதுக்கு மேல உங்க வள்ளுவர் என்ன சொல்றாரு? இப்ப நம்ம ஒரு வெளிநாட்டுக்காரரோட நம்ம ஆர்கியூ பண்றப்போ அவர் கேட்பார், நெற்றிங்கிறது ஒரு பெரிய சயின்ஸா? இல்லப்பா, வராரு. காதலர் உண்டாக்கினார். இது ஒரு ப்ரொஜெக்ஷன் ரியாக்ஷன், சைக்காலஜிக்கல் மேனிஃபெஸ்ட். என் உடலில் ஏறி பரவுகிறது, ஏறி பரவ அந்த அனரெக்சியா, இந்த மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பேலர், நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சி, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆர்பிசி 120 நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக போக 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அனீமியா மேனிஃபெஸ்ட் பண்ணும். ஒரே நாளில் வந்து அந்த வெளியே போகிறது வராது, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வந்து இதாகிட்டே வரும். அது ஒரு ஃபஸ்ட்டு டாக்டர் பார்த்தோன்னே இன்னும் அவங்க முகம் வெளியே போயிருக்கே அப்படின்னு. ஆமாங்க, நான் கூட இதில் பார்த்தேன், இதில் கொஞ்சம் வெளிர்ன மாதிரி தான் இருக்குது, உங்களுக்கு நீங்கள் எதுக்கும் ஹீமோகுளோபின் டெஸ்ட் பண்ணி பாருங்க, அனீமியாவாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் அவர் வருகிறது, பரவுகிறதுங்கிற வார்த்தையை பியூட்டிஃபுல்லாக யூஸ் பண்ணுறாரு. அடுத்தது என் உடலில் ஏறி ஊர்ந்து பரவுகின்றதுன்னு சொல்றாரு. அடுத்தது குளிர்ந்த காற்று நுழைந்தால் அதனையே என் பிரிவு என கருதி. இதுல நம்ம டோட்டலா வேற இடத்துக்கு ஆக்சுவலா எடுத்துட்டு போறாரு. எப்படின்னா, ஒரு காதலனும் காதலியும் பிரிகிறார்கள். பிரிந்த உடனேயே அந்த குளிர்ந்த காற்று அந்த ஸ்கின்ல படுது. ஸ்கின்ல பட்ட உடனே அந்த அம்மா வந்து பிரிஞ்சிட்டதை உணருது.